Mullaitivu Nayaru பாலத்தின் வேலைகள் வந்து துரிதமாக நடந்து கொண்டிருக்கின்றன. ரெண்டு பக்க சைட்டிலேயும் வந்து கருங்கல் வந்து என்ன மாதிரி அடுக்கப்படுதுன்னு பாருங்க. ஒரு வலை அமைப்பில் செய்து
போது குளத்து தண்ணி வந்து விழுந்து தான் தண்ணூர் பாலம் இங்கே வர்றது. சேமடு குளம் இருக்குல்ல வவுனியா சேமடு, சேமடு குளத்து தண்ணி தண்ணூர்.
ஓ முன்னுக்கு கிடக்கிற பாலத்தில் வந்து இந்த மாதிரி தான் தண்ணி வருது. ஒரு ரோட்டு மாதிரி போட்டிருக்கிறாங்க.
இப்படி கட்டுறாங்கன்னு பாருங்க.
முல்லைத்தீவு நாயாற்று பாலத்தின் தற்போதைய நிலையை நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். பாருங்க எப்படி இருக்குண்டு.
இரும்பு கேடர் பாருங்க, ஃபுல்லாக வந்து இரும்பு கேடறான் பாலம். அப்படியே கிரைனால் தூக்குறாங்க.
கடற்படையினரின் சேவை வந்து இலவசமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போட் சேவை வந்து இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க.
ஆனால் அதில் நிற்கிறது கவனமா. இங்கால இது போட்டிருக்காங்க கல், அதுக்குள்ளே போட இல்லை.
நம்ம ஒரு வன்னி நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நாயாற்று பாலத்தடி தான் நிற்கிறோம். நாயாற்று பாலம் வந்து வேலைகள் வந்து மும்முரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இராணுவத்தினரும் முல்லைத்தீவு மாவட்ட RDAயும் இணைந்து இந்த பாலத்தை சரி செய்யும் வேலைகளை மேற்கொண்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு பக்கம் வந்து கடற்படையினர் நாயாற்று படகு சேவையை மேற்கொள்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது இங்கிருந்து முல்லைத்தீவு, குமுளமுனை மற்றும் அளம்பில் செம்மலை பகுதியிலிருந்து கொக்கு தொடுவாய் கொக்குழாய் பகுதிக்கு செல்லும் மக்களை ஏற்றி இறக்கும் அந்த ஒரு பணியில் வந்து இலங்கை கடற்படையினர் ஈடுபட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. முல்லைத்தீவிலிருந்து Nayaru செல்கையில் வந்து முதலாவது இருக்கும் பாலம் இந்த பாலம்தான். இந்த பாலம் வந்து இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்குறீங்கள். துரிதமான வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ரெண்டு சைட்டும் வந்து கொங்குரி தூண்கள் போடப்பட்ட நிலையில் தற்பொழுது என்ன சொல்வது, இரண்டு கரையிலும் வந்து கருங்கற்கள் அடுக்கப்படும் ஒரு வேலை திட்டம் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. Nayaru கடல் நோக்கி செல்லும் நீர் இந்த அளவு தான் இந்த முதலாவது பாலத்தில் காணப்படுகின்றது. இவ்விடத்தில் ஒரு வீதி அமைப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அநேகமாக பைக்கோக்கள் அதுகள் செல்லும் ஒரு அமைப்பாக இருக்கலாம். வாகனங்கள் மற்றும் ஆடிஏ காரன்ற வாகனங்கள் செல்லும் ஒரு பாதையாக இந்த பாதை இருக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியுது, போட் பயணம் வந்து இடைவிடாது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு சேவையை வந்து கடற்படையினர் செய்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியுது, இந்த சைட் வந்து மிகவும் ஒரு பாதிக்கப்பட்ட இடமாக காணப்படுகின்றது. இந்த சைட்டுக்கு வந்து பாருங்கோ, அரிப்பு ஏற்படாமல் கரையில் வந்து மண்ணரிப்போ இல்லாட்டிக்கு கொங்குரீட் தூண்களையோ அல்லது கொங்குரீட்டுகளையோ அரித்து கொண்டு போகாமல் கருங்கற்களை வந்து வலை அமைப்பில் பின்னி கரைக்கு அடுக்கும் அந்த ஒரு வேலை திட்டம் வந்து இந்த சைட்டில் நடப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதில் வந்து இராணுவத்தினர் மற்றும் முல்லைத்தீவு RDA என்பவர்கள் இணைந்து செய்து கொண்டிருக்கின்றனர். இதில் பார்த்தீங்கன்னா தெரியுது, இந்த கம்பி வலையமைப்பு இதுதான். இந்த கம்பி வலையமைப்பை பயன்படுத்தி தான் ரெண்டு பக்கம் வந்து அதுக்குள்ளே வந்து கருங்கற்களை போட்டு அடுக்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பக்கம் வந்து சரியான இடம் பாருங்கோ, சரியாக வந்து சேதமடைந்த இடம் இந்த இடம்தான். முதலாவது பாலத்தடி நீர் இப்பவும் வந்து பாலத்தை மேவி வந்து பாய்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த பக்கம் வந்து பெக்கோ வந்து வேலை செய்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டு மின்கம்பங்கள் வந்து பாருங்க எப்படி விழுந்து கிடக்கின்றன. இதில் பாருங்க, அதில் வேலை செஞ்ச பெக்கோ வந்து இந்த பாலத்தால் ஏறி அடுத்த பாலத்துக்கு போக போகுது. அந்த ஒரு நடவடிக்கைக்காகத்தான் இந்த ரோட் வந்து போட்டிருக்காங்க.
இப்படி கட்டுறாங்கன்னு பாருங்க.
சாவியல் கிடந்துதான் அதெல்லாம் பொறுக்கி போட்டு ஏற்றிருக்காங்க.
இப்படி கட்டுறாங்கன்னு பாருங்க.
மீன் பிடிக்க வேண்டாம். மீன் பிடிக்க போய் நீங்க போடுவீங்களா? மீன் பிடிக்க வலிக்கிட்டா.
இதில் பாருங்க, போஸ்ட்டுகள் எல்லாத்தையும் உடைச்சி போட்டிருக்கு. இப்படி இந்த கரண்ட் போஸ்டெல்லாம் அப்படி கிடக்குன்னு பாருங்க. பாலத்துக்குள்ளே போய் இறுகின ஓடி கிடக்குது. SLT post. இது வந்து பெரிய போஸ்ட், கரண்ட் போஸ்ட். இதெல்லாம் போயிடலாம்டா. எப்படி ஃபிட் பண்ணுவான் பாருங்க, கான்கிரீட் கல்லுகள் போடுறதுக்கு இங்கேயே வச்சு கம்பி வயர் மாதிரி கிடக்கு. ஆமிக்காரன் நிற்கிறான் உள்ள. சரி வாங்க இப்போ மற்ற பாலத்துக்கு போவோம். பார்த்தீங்கன்னா தெரியுது, இதில் ஒரு அண்ணன் ஒரு ஆள் மீன் பிடிச்சி நிற்கிறார். ஆக்கள் எல்லாம் பெரிய நம்ம பார்க்குறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியுது, ஒரு மண் திட்டம் நடக்குது. அரிச்சு வந்து பாஞ்ச இடம். இவ்விடத்தால் வந்து போட் போகாமல் போட் வந்து அங்கால பாருங்க, அந்த நாயத்து கடற்கரை சைட்டால் அப்படியே சுற்றி போய் அந்த கரைக்கு போகுது. ஆக்களை ஏற்றி கொண்டு பாருங்க, ஒரு கிரைன் ஒன்று ரெண்டு வேலை செய்யுது. பாலம் வந்து ஃபுல்லாக வந்து தூக்கிட்டாங்களாம், தூக்கி எடுத்துட்டாங்களாம். இதில் வந்து இலங்கை இராணுவத்தின் இன்ஜினியரிங் டீம் தான் இதில் ரெண்டு வேலை செய்யுது. பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்க, இந்த பெரிய கிரைன். பாலம் வந்து ஃபுல்லாக அடுத்து தூக்கி அங்கால வைக்கப்பட்டு இல்லை பாருங்க, ஒரு கொங்கிரீட் ஒன்று போட்டிருக்கணும் இந்த வடிச்சு அடுத்து.
பார்த்தீங்கன்னா தெரியுது, இதுதான் வெடிச்ச இடம். பாருங்க எப்படி இருக்குன்னு. இடத்துக்கு கருங்கல் போட்டு இறக்கியிருக்காங்க. இந்த பாலம் இரும்பு கேடர் பாருங்க, ஃபுல்லாக வந்து இரும்பு கேடறான் பாலம். அப்படியே கிரைனால் தூக்குறாங்க. ஆல்ரெடி தூக்கி கொண்டு அங்கால வச்சாச்சு. சில சில பாகங்கள் வந்து தூக்கி தூக்கி பொருத்தப்படுது போலடகு. அந்த பக்கம் போயில அதை நடந்து கூட இல்லாட்டி கிட்ட போய் வீடியோ எடுக்கலாம்.
என்ன பார்க்க வந்தீங்க? அதான் ஓரத்தான் பாலம் போகும். யார் நாங்கெல்லாம் இப்போ இறங்கி வந்தாங்க ஊர்ல.
ஆனால் அதில் நிற்கிறது கவனமா. இங்கால இது போட்டிருக்காங்க கல், அதுக்குள்ளே போட இல்லை பாருங்க. இந்தா ஓ வெயிட் ஏறிச்சண்டா உடைஞ்சி விட்ரும், கவனம். இங்கால போ, ஓகே பிரச்சனை இல்லை. அவட அங்கால கவனம்.
ரெண்டாம் படிக்கும்
ஓ
கீழே விட குறைஞ்ச வீடு.
பாருங்க, போட் வந்து அங்கால ஆக்கில் ரை கொண்டு இருக்குது. தொடர்ந்து போகிறதும் பாரதும் தொடர்ந்து அப்படி ஒன்றும் இடைவிடாமல் 6 மணி மட்டும் இந்த ஒரு சேவை வந்து அவங்களால் மேற்கொள்ளப்படுது. அடுத்த போட்டு பாருங்க. இந்த போட் வந்து இந்த இடத்துல ரெண்டு ஏற்று ஆக்கல. இங்கால சைட் கொக்குழாய் கொக்கு தொடுவாய் சைட் இது. இங்கால மற்ற சைட் வந்து செம்மல அலம்பில் சைட்.
அதை நான் நினைக்கிறேன் இந்த பக்கத்தான் படுத்துவாங்க.
இந்த மைன்ஸ் கிளியரிங்கில் வேலை செய்கிறவங்கெல்லாம் நிற்கிறாங்க. ஒரு ஒரு ஆக்கெல்லாம் வந்து அவங்களோட பைக்குகள் மற்றும் அவங்களோட பேக்குகளெல்லாம் ஏற்றி கொண்டு போகுது பாருங்க ஒரு போட்டு.
இங்க பச்சை வெடிப்பு கொடுத்துருக்கு பாருங்க.
ஒரு போட்டில் வந்து 5-6 பேர் இருக்கலாம்.
சுனாமி கூட இப்படி உழைக்காது. சுனாமி பாருங்க அது. ஆ
சுனாமிக்கு இந்த பாலம் இல்லை அந்த பாலம்
சுனாமிக்கு பிறகு தான் போட்டது இந்த பாலம்.
ஆ
ஓ,
ஓட்ட வச்சும் கிடந்த இல்லை.
போட்டு போட்டு இதாவே போட்டோன்னு இல்லை.
இருக்கிற பழைய பாலம், அந்த பழைய பாலம் அதுக்கு தூக்கி எறிஞ்சு விட்டுருக்கு சுனாமியால. பழைய பாலம் கிடந்த
சுனாமி கால தூக்கி எறிஞ்சிட்டேன்.
அங்கே கிடக்குற, அது கிடக்குற
ஆனா ஒன்றுதானே இலக்கம் வச்சும் கூட அசியாக கிடந்த.
தம்பி, அது இந்த குண்டுல பெரிய இல்லையோ ஒழிய சுனாமி வந்து தூக்கி கொண்டு அங்கே ஓட்டு விட்டுருது.
ஓ நலாத்துக்க போடும் தானே.
ஆ தண்ணி
அன்னைக்கு தம்பி ஈடு கொடுக்கலாது,
தண்ணியும் இந்த
ஒரு தரம் வீடு கொடுக்க இயலாது.
அன்னைக்கு ஈடு கொடுக்கலாது.
தண்ணியும் இந்த காற்றும் செஞ்ச வேலை.
இது வந்து இல்லை பிரச்சனை இல்லை. இது நல்லா தான் கிடந்தா தண்ணி தண்ணிக்கு ஏறாமல் பாலம்
அரிச்சு பாஞ்சு, அரிச்சு பாஞ்சு.
மற்றது இந்த ஆற்றுக்கு உங்க ஒரு 9 குளத்து தண்ணி வந்து விழுந்து தான் தண்ணூர் பாலம் இங்கே வர்றது. சேமடு குளம் இருக்குல்ல வவுனியா சேமடு,
ஏய்
ஓ,
சேமடு குளத்து தண்ணி தண்ணூர் பக்கம் இருக்கும்.
ஏய், அந்த 3 நாளும் பெய்த மழை ஒரு வருஷத்துக்கு பெய்கிற மழை கணக்கு அந்த 3 நாளும் பெய்தது.
ஆ ஆண் பெய்தது
ஒரு வருஷத்துக்கு போயிடும்.
ஒரு வருஷத்துக்கு பேர
ஒரு வருஷத்துக்கு பெய்கிற மழை அந்த 3 நாளும்
பருவ பேச்சு மழை.
3 நாளும் பெய்தது.
பெய்தது.
7-8 குளம் தான்.
அது மழை மட்டும் போய் தனியாக பெஞ்சுதான் காரியம். அதான் காற்றை தாக்குறான்.
7-8 தண்ணூர் குளக்கட்டால 2 அடி மேலால வாஞ்சான் குளக்கட்டால.
3000 மில்லி மழை ஏதோ பெய்தது.
ஆ அப்படி பாஞ்சேன்னா இப்போ என்னென்னு வீடு கொடுக்குறோம். இந்த பாலம் கொடுக்கலாது.
வீடு கொடுக்கலன்னு அதுக்கு ஒரு ஆளை போய் பார்த்துட்டேன். போய் என்ன சிரிக்கிறேன்.
போறண்டா போகலாமாமா கொடுக்கல நினைச்சோடு
ஓ தாழ்வம் இடுப்புக்கு மேலே நிற்கும் தண்ணி இல்லையா?
எட்டாது ஆள் கட்டாது.
எட்டாது.
ஆளு கட்டாதா?
குதிரை குதிரை இறங்குற நீந்ததுக்கு இறங்கணும்.
நீந்த தெரிஞ்சவங்களாம் இறங்கணும்.
ஆ கிட்ட நிற்காங்க விழுந்துட்டு போவாங்க.
தன்னை அண்ணா சொல்கிறார், ஆளை தாக்கும் உடன் தண்ணி உண்டு.
டேய் டேய், இங்கே வா, இதில் பார் பார்த்தீங்கன்னா கீழே
ஊதி அதை போடலாம்.
தண்ணி இழுக்கல தானே, மழை தண்ணி
போ ஆத்துக்குள்ள. இதால் வந்து பார், இதால் வந்து இந்த கீழே பார்த்து கூட வந்து மேலே நில்லுங்க.
மழை தண்ணி தானே போகலாம்.
மயூரன் இதுக்கால கீழே வந்து பார்த்துட்டு வந்து மேலே நில்லுங்க.
போங்க மோடி அது ரொம்ப
முடியாது, அவ்வளோ முடியாது.
சரி
அண்ணா என்னதான்
ஏய் அக்கா கலப்ப.
நேரம் பார்த்துக்கணும்.
படிக்கிற தடிக்க கிடந்தவன் இது புதுப்பான கிடந்தவன்.
நாளைக்கு தான்.
ஓ
இந்த 10 தள்ளி போகும்.
ஓ
அந்த இது நிற்கும்.
அது
இந்த தண்ணியை கொண்டு போட்டு
உங்களுக்கு நெட் கூடிய மாதிரி செட் பண்ணா சரி.
இந்த பக்கம் வந்து அந்த கல் வச்ச நெட் வந்து வைக்க போயிடும், அதுக்கு தான் பார்க்கணும்.
இல்லை போட்டு நாளில் போய்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா தெரியுது, நேவிக்காரர் வந்து மோட்டார் சைக்கிள்லேயோ அல்லது பஸ்ஸுலேயோ வந்து இதில் நிற்கிறார்கள உடனே உடனே ஏற்றி அங்கால சைடு கொண்டு போய் விடியினம். ஏனென்றால் வேலை வந்து அவ்வளோத்துக்கு துரிதமாக நடக்குது. ஒரு இலவச சேவையாக தான் இந்த சேவை வந்து நடக்குது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் 1000 ரூபா கொடுத்து மோட்டார் சைக்கிளை இந்த சைட்டில் இருந்து அந்த சைட் கொண்டு இறக்கினாக்களும் இருக்குது. அது வந்து தனியார் சேவையில் இருந்தது. தற்பொழுது அது நிறுத்தப்பட்டு இதை வந்து நேவிக்காரர்கிட்ட இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. என்ன சொல்கிறது, ஒரு பாராட்டக்கூடிய விடயம்தான் இது. மக்கள் பெரிதும் அவதிப்படும் ஒரு சூழ்நிலையில் வந்து நேவிக்காரர் இந்த சேவையை வந்து செய்யணும். இதில் பாருங்க, ஐயா ஒரு ஆள் பார்த்து கொண்டிருக்கிறார் மோட்டார் சைக்கிளை வச்சுக்கொண்டு அங்கால கொக்குழாய் கொக்குத்தொடுவாய் சைட் போகிறதுக்கு போட் ஒன்று வருகுது. இதில் வந்து இறங்குறாக்கள் மைன்ஸில் வேலை செய்கிறாக்கள். அங்கால கொக்கு தொடுவாய் கொக்குழாய் சைட்டில் இருந்து மைன்ஸில் வேலை செய்கிறாக்கள்லாம் வேலை வந்து முல்லைத்தீவு சைட்டில் இருந்து வேலைக்கு அங்கே போகணும். அங்கே போய் வாராக்கெல்லாம் வேலை வந்து ஏற்றி இறக்கினோம் பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியுது, ஐயா ஒரு ஆள் இந்த மோட்டார் சைக்கிள், மற்ற இன்னும் இன்னொரு அண்ணையும் போகிறார் பாருங்க. அவங்க வந்து அந்த கரையில் போயிறாங்க போகிறாங்க. கொக்குழாய் சைட், கொக்குழாய் கொக்கு தொடுவாய். அடுத்த போட்டு அங்கே இருந்து ஆட்களை ஏற்றி கொண்டு வருது பாருங்க. இந்த அடுத்த பைக்கில் இருக்கிறவங்க ஏற்றி கொண்டு வராங்க. பைக்கை பாருங்க எப்படி தூக்கணும், தூக்கி தான் இறக்கணும் போட்டால்.
டித்வா புயலினால் உடைக்கப்பட்ட இந்த நாயாற்று பாலத்தால் பெரும் இடர்களுக்கு மத்தியில் வந்து இந்த முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மக்கள் வந்து இருக்கணும். சொல்லப்போனால் இந்த பாலம் வந்து சில நாட்களுக்குள் வேலை முடியும் என நினைக்கின்றேன். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன்.